நற்பவி யோகி ராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது சொத்து நிறைய பேர் ஏதாவது ஒரு சூழ்நிலையில இழந்திருப்பாங்க, இல்லது மத்தவங்க வந்து இந்த நம்மளோட சொத்தை ஏமாத்திருப்பாங்க, அல்லது ஒரு சொத்தை விற்க முடியாத இருக்கும், அல்லது ஏதாவது ஒரு பணத்தை ஏமாந்துருப்பாங்க. இந்த மாதிரி மற்றவர்களால் ஏமாற்றப்பட்டு நீங்க ஒரு மன வருத்தத்துல இருக்கீங்க, உங்க கொடுத்த கடன் வராம இருக்கு, உங்க பொருள் உங்க கையை விட்டு போயிடுச்சு, ஏதோ ஒரு கேஸ்ல நீங்க இருக்கீங்க, இந்த மாதிரி எந்த சங்கடத்துல நீங்க இருந்தாலுமே ஒன்பது பஞ்சமிகள் ஒன்பது பஞ்சமிகள் ஒரு வாராகி கோவிலுக்கு போங்க, அல்லது உங்க வீட்லயே வாராகி சிலையோ அல்லது வாராகி போட்டோவோ இருந்ததுன்னா பஞ்சமி அன்னைக்கு நீங்க வந்து இழுப்பெண்ணெய் தீபம் இழுப்பெண்ணெய் தீபம் ஏழு தீபங்கள், இழுப்பெண்ணெயில ஏழு தீபங்கள் ஏற்றி ஒன்பது பஞ்சமிகள் தொடர்ந்து நீங்க வந்து அது வளர்பிறை தேய்பிறை ரெண்டு எடுத்து ரெண்டுமே எடுத்துக்கலாம். வளர்பிறை பஞ்சமி தேய்பிறை பஞ்சமி ஒன்பது தொடர்ந்து ஒன்பது பஞ்சமிகள் வந்து வாராகிக்கு வந்து ஆஹ் இழுப்பெண்ணெயில தீபம் ஏற்றி ஏழு தீபம் ஏற்றி மனசார பிரார்த்தனை பண்ணும் பொழுதும் அந்த இடத்துல வந்து அம்பாளுக்கு வந்து நீங்க ஒரு நைவேத்தியம் ஏதாவது ஒண்ணு வைக்கலாம். எப்படின்னா நீங்க நீங்க வைக்கிறது வந்து எல்லாமே சர்க்கரை வள்ளி கிழங்கு தான் வந்து வராகி அம்பிகைக்கு பிடிச்ச ஒரு உணவு. அது வந்து நீங்க தான் சாப்பிட போறீங்க. உங்களுக்கு பிடிச்ச ஸ்டைல்ல உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எது வேணாலும் நீங்க போட்டு செஞ்சுக்கலாம். சர்க்கரை போட்டு செய்யலாம், தேன் போட்டு செய்யலாம், சும்மா வேக வச்சு வைக்கலாம். எதுவாக இருந்தாலும் அம் அந்த பஞ்சமி அன்னைக்கு இது போல தீபம் ஏற்றி ஒரு பிரசாதம் வச்சு தீப தூப ஆராதனையோட சங்கல்பம் வைக்கும் பொழுது நீங்க எந்த விஷயத்துல பாதிக்கப்பட்டிருக்கீங்களோ அந்த விஷயத்துல இருந்து அழகா வெளியில வந்துருவீங்க. நம்பிக்கையோட இது போன்ற விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்க. நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.